தமிழ்நாட்டின் ஒரு சிறு கிராமம்.
ம் ம் ம்
சிறு கிராமம் என்பது ஆத்திக்காட்டுப்புதூர்.
ஆ
அங்கு ஒரு ஐயன் ஏறக்குறைய அவர் சுதந்திரத்துக்கு முன்பாக பிறந்தவர்.
ஆ
அவர் சிந்தனைகள் மிக பெரியவை.
எல்லா பக்கம் பாருங்க உங்களுக்கு.
ஆ
சிந்தனைகள் என்பது இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் வழியாக சில கேள்விகள் அவரோடு நான் பேச விரும்புகிறேன், பேசுகிறேன். இந்த நாடு எப்படி உருவாக வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்?
நான் நான் என்ன கேட்குறேன் கேள்வி கேட்டு எனக்கு பதில் கேட்குறீங்களா?
நீங்க உங்களை கேட்குறேன். ஆமாம் ஆமாம், பதில் சொல். இந்த நாடு எப்படி மோடியால் ஒரு நல்லாட்சி நடக்குமா?
ஆ
ராகுல் காந்தியால் நல்லாட்சி நடக்குமா? இந்த திராவிட பாரம்பரியம் என்று சொல்கின்ற ஸ்டாலினால் நல்லாட்சி நடக்குமா? உங்களுடைய பார்வை, நீங்கள் சுதந்திரத்துக்கு முன்பாக பிறந்தவர்கள் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் இந்த இத்தனை ஆண்டு காலம், எழுபத்தைந்து ஆண்டு காலம் நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும், இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று உங்கள் விருப்பம்?
நான் சொல்கிறேனுங்க, இந்தியாவே மோடி வந்து சுதந்திரமான மாதிரிங்க, தெரிஞ்சுதா நான் சொல்கிறது? ஏன்னா அவர் வந்ததே இப்போ இன்றைக்கி வந்து நல்லா ஆட்சி செய்கிறாரு, உலகம் பூரா நம்மளை எல்லாம் இத்தனையும் செய்கிறாரு செய்கிறாரு, உலக நாடுலாம் போய் வந்து ஒன்று ஒன்றா பண்ணுறாருங்க. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்றா நான்கு வழிச்சாலை, ரோடுகள் பூரா வேலை. எனக்கு இப்போ எத்தனை திட்டங்கள், எனக்கு வீடு தவறாமல் இப்போ இது சிலிண்டர் கொடுக்கறது, ரெட்டின் கட்டி வச்சிருக்காரு பூரா, அதுகளையே அப்பளம் பண்ணுறாரு. நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறவங்களுக்கு இருந்துச்சு அத்தனை செய்கிறாரு. மோடினா ராகு தூங்காமல் வேலை செய்கிறாருங்க. அவரெல்லாம் ஒரு கடவுளாக நினைக்கணும் நம்ம.
அப்போ திராவிட கட்சிகள் எல்லாம்
திராவிட கட்சி ஏனுங்க அவன்லாம் ஏனுங்க அவன்லாம் மோசமானவங்க, அவன்லாம் என்னங்க செய்ய முடியும்? அவன்லாம் தாகாத அவன்லாம் பூரா லஞ்சம் வாங்கி எல்லாம் குடிச்சிருன்றவங்க. ஏனுங்க அவன்
எந்த எந்த உரிமைகளுமே நமக்கு ம மறுக்கப்படுகிறது, தரப்படவில்லை மோடியால் என்று சொல்கிறார்களே, அதை பற்றி உங்கள் கருத்து?
எனக்கு மோடி வந்து இப்போ எனக்கு சின்ன விவசாயிக்கு மாதம் வருஷம் ஆறாயிரம் பணம் கொடுக்குறாரு. எனக்கு மோடி வந்து எத்தனை செஞ்சுருக்காரு? நீங்கள் வேறு இப்போ மற்ற
ஆறாயிரம் தருவதாக சொல்கிறார்கள், யார் யாராவது வாங்கியிருக்கிறார்களா?
எனக்கு பூரா இல்லை, நிறைய பேர் வாங்கிட்டாங்க. நீங்கள் வேறு நம்ம சின்ன விவசாயி ஆறு ஏக்கர் கேள்வி போல பூரா அப்படியே பேங்கில் வாங்கிக்கிறாங்கல்ல, காசு வாங்கிக்கிறாங்க.
நீங்க பாஜக, நீங்கள் பாஜக கட்சிக்காரர் என்பது போலதான் தெரிகிறதே தவிர எங்கள் உங்களுடைய நாட்டுப்பற்று.
எனக்கு கட்சி பற்றி எனக்கு பிரச்சனைங்க. நான் மோடி பற்றி எனக்கு ரொம்ப, நான் குஜராத்தில் அவர் ஆட்சி ஆண்டிருக்காரு, மூணு தடவை ஆட்சி ஆண்டிருக்காரு.
சரி
இன்னைக்கு மோடி இல்லைன்னா இந்த அளவுக்கு பண்ண முடியாது. இன்னைக்கு பாகிஸ்தான் யுத்தம் வந்துங்களா, பாகிஸ்தான் பாருங்க, சீனா நம்மகிட்ட வந்து ஒருக்கா தோற்று போச்சுங்க, இந்தியா தோற்று போச்சு.
சரி சரி சரி
இன்னைக்கு இந்த பாகிஸ்தானுக்காரன் நம்ம வேணும்னே மோடி வந்து வம்பு கிழுத்து இருபத்தாறு பேர்த்து கொன்னுட்டேன்.
சரி சரி
அவர் எவ்வளோ பொறுமையாக இருந்து சொல்லி இந்த உலக நாடுகளாக பூரா தெரிவித்து அவன் என்னென்ன செய்யணும் பாருங்க, ஒன்றும் அக்கறம் பண்ணாம பாருங்க, வந்து இது பண்ணி அவன் கரெக்டாக அந்த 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 தீவிரவாதிகளாக இருக்கானுல்ல, அவனுங்களுக்கு மட்டும் தான் கொண்டு ஓட்டு அழைச்சிருக்காரு.
சரி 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 சரி
அவனுக்கு உலகத்தவே அழிக்கிறோம்னு சொல்லி அவனுக்கு எல்லாம் அனுதாயத்தை விட்டு ரத்தாரோடு அது இது பண்ணானுங்க.
சரி
அதை வந்து ரெண்டு பெண்களை வச்சு கமாண்டர் வச்சு எனக்கு பூரா அதெல்லாம் நாங்கள் டிவியில் பார்த்தோங்க.
சரி.
அதை கீழே விடாம பாருங்க, தீபாவளி படம் சொல்கிறோமோ அதெல்லாம் செஞ்சாலும் உலக சாதனைங்க அவர் செஞ்சது. அதெல்லாம்
இதெல்லாம் இதெல்லாம் உலகை ஏமாற்ற மோடி செய்த மோடி மஸ்தான் வேலை என்று ராகுல் காந்தி எல்லாம் பேசுகிறார்களே.
ஏனுங்க அவன்லாம் ராகுல் காந்தி என்னங்க தெரியும்? அவன்லாம் இங்கே பாருங்க, சும்மா எனக்கு அவன்லாம் பணக்காரங்க நேரு காலத்துல கொள்ளையடி சம்பாதிச்சு காசு வச்சு பொழைக்கிறவங்க தெரியும். எனக்கு இருந்தாலும் அவர் டீ கடையிலேருந்து டீ விற்று பொழைச்சவருங்க, அவர் கஷ்டப்பட்டு போனவருங்க, அவர் அதனால் உலகம் தெரியுது. அவர் ஏழை மக்கள் எல்லாம் எனக்கு பாகிஸ்தான் முஸ்லீம்லாம் சொல்கிறாங்களே, முஸ்லீம்களாம் அவர் நல்லா தானே செய்கிறாரு.
உங்களுடைய கருத்து மிகச் சரி. இப்போ தமிழ்நாட்டு பக்கம் வருவோம். இப்போ தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் நன்றாக இருக்கும் என்று நீ?
ஏனுங்க தமிழ்நாட்டில் டிஎம்கேங்கிறது இல்லாமல் போயிருங்க, புரிஞ்சுதா உங்களுக்கு?
சரி சரி
காரணம் என்னன்னா வந்து உங்களுக்கு அதாவது அண்ணாமலை போட்டிருக்காரு, நல்லா படிச்சாளுங்க.
சரி.
மோடிக்கு வச்சுக்காரரு வந்து
அறிவுள்ளால்
சரி சரி
எனக்கு அறிவுள்ள ஆள். எனக்கு நீ அதாவது பிரதமரே கூட அவ்வளோ அறிவு இருக்காது, அந்த அளவுக்கு பண்ணுறாருங்க.
சரி சரி
தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? அவ என்னங்கிறாங்க, கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அது இதுங்கிறாங்க. இப்போ அந்த ஆளுக்கு வந்து மாநில தலைவராக இருந்தாருன்னா மாநில தலைவர் மூணு வருஷம் சட்டப்பிரகாரம் மாற்றி வச்சுருக்காங்க.
சரி
இப்போ இன்னைக்கு இரு இப்போ இருபத்தி முப்பது மாநிலத்துக்கு அவர் தலைவராக போவார் சொல்கிறாங்களுக்கு இருந்துட்டு.
சரி. இப்போ எடப்பாடியார் வருவார் என்று நினைக்கிறீர்களா, வரமாட்டார்?
எனக்கு எடப்பாடியாரில் எனக்கு க எதிர்த்து நிற்கிறதுக்கு ஆள்லாம் போயிடுவானுங்க.
நினை
நீங்கள் வேறு ஏனுங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அவங்களாம் எனக்கு ரெண்டு கூட்டணின்னா ஒரு பயலுங்க பாருங்க எல்லாம் போ போயிடும். கூட்டணினாலே இங்கே பாருங்க ஒன்றும் இல்லைங்க. கலைஞர் வந்து ஜெயிக்க மாட்டார், ஒன்றுமே போயிட்டார், எம்ஜிஆர் ஜெயிக்க முடியாதுனாருங்க. சும்மா போய் இந்திரா காந்தி போய் கூட்டு சேர்றாங்க, பூரா போச்சு. தெரிஞ்சா உங்களுக்கு வந்துட்டு. அது மாதிரி கூட்டணினா உங்களுக்கு பாருங்க ஏ ஓட்டே இருக்குதுங்க. ஏடிஎம் ஓட்டு முப்பது பர்சன்ட்டுங்க.
சரி
இப்போ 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 பிஜேபிங்கிறது வந்து இங்கே பத்து பர்சன்ட் வந்து இருபது பர்சன்ட் வந்துருச்சு.
சரி
எல்லாருமே இப்போ மோடி ஒரு பக்கம் கூட கேட்கறதுக்கால நீங்கள் எந்த ஊர் போய் பேசுனா நான் மாதிரி கிழக்கால இலை வீட்டில் பேசணுங்க. அங்கே அங்கே தான் அந்த இதில் எனக்கு எங்கள் மதகர்காரர் ஒரு ஒருத்தர் இருந்தால் டிஎம்கே டிஎம்கே ஜெயிக்கும்னாரு.
சரி சரி.
சொன்னதே போட்டுக்கு பாருங்க. நான் சொன்னேன் சம்பிராயம் போட்டுங்க, நான் சம்பிராயம் போட்டுங்க, இந்த தடை பண்ணி மோடி ஜெயிக்கிறாருங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு பூரா இது
இப்போ தமிழ்நாட்டில் எது செய் மோடி ஜெயிச்சுட்டாருங்க, தமிழ்நாட்டில் எது ஜெயிக்கும்னு நினைக்கிறேன்?
தமிழ்நாட்டில் எடப்பாடி தானே வருவார்.
எடப்பாடி தான்.
எனக்கு எடப்பாடியும் நல்லா செஞ்சுருக்காருங்க. எடப்பாடி வந்து எனக்கு நாலு நம்ம கவுண்டருங்க அங்கே பாருங்க, எனக்கு நாலு வருஷத்தில் ஏகப்பட்ட வேலை செஞ்சுட்டாருங்கோ, நல்ல நல்ல வேலை செஞ்சுருக்காங்க. எனக்கு எடப்பாடி தானே வருவார். நீங்கள்.
ஒரு சோற்று பானைக்கு ஒரு சோறு பதம் என்பது போல ஒரு கிராமத்தில் இருக்கின்ற ஐயனுடைய கருத்துக்கள் போற்றி பாராட்டப்பட போற்றி பாராட்டப்பட வேண்டியவை. இந்த விதை எங்கும் விதைக்கப்பட வேண்டும். நன்றி உறவுகளை, மீண்டும் பேசுவோம். வணக்கம்.